தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு பல வருடங்களாக நடந்து வந்தது. இதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் குற்றமற்றவர்கள் என்று தீர்ப்பு கூறியது. இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் மேல்முறையீடாக தானே விசாரணை நடத்தியது. விசாரணையின் முடிவில் முதற்கட்டமாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருப்பது நிரூபணம் ஆகியிருக்கிறது. இருவரும் குற்றவாளிகள் என்று அதிரடியாக தீர்ப்பு கூறியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். வருமானத்திற்கு அதிகமாக அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு நீதிமன்றம் ஏற்கனவே இவர்களை விடுதலை செய்தது செல்லாது என்றும் அதிரடியாக தீர்ப்பு கூறியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். இரண்டாம் கட்ட தீர்ப்பில் இரண்டு வருடங்கள் அல்லது அதற்கு மேல் தண்டனை வழங்கப்பட்டால் அமைச்சர் பொன்முடியின் எம்எல்ஏ பதவியும் அவரது அமைச்சர் பதவியும் இழப்பார் என்கிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள். இந்த தீர்ப்பு திமுக வட்டாரத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. குயில் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.